Mayiladuthurai யில் காதலன் வேறொரு பெண்ணுடன் பழகியதால் ஆத்திரமடைந்த பெண் காதலனை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துக் கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பைக்கில் சென்றபோதே காதலி தீ வைத்த சம்பவத்தின் பின்னணி என்ன?
Mayiladuthurai டவுன் ஸ்டேஷன் தெற்கு தெருவை சேர்ந்தவர் இருபத்து நான்கு வயதான ஆகாஷ். பூம்புகார் கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு மாணவரான இவர் Mayiladuthurai அரசினர் மகளிர் கல்லூரியில் படித்து வந்த சிந்துஜா என்ற பெண்ணை இரண்டு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். காதலிக்க ஒரு பெண் அருகிலிருந்தாலும் ஆகாஷின் கண்கள் வேறு பெண்களையும் தேட ஆரம்பித்திருக்கிறது. காதலிக்கு தெரியாது என்ற நினைப்பில் மற்றொரு பெண்ணிடமும் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் சிந்துஜாவுக்கு தெரிய வந்ததை அடுத்து இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆகாஷ், சிந்துஜா இருவரும் பல்சர் பைக்கில் பூம்புகார் கடற்கரைக்கு சென்றுவிட்டு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் Mayiladuthurai திரும்பியுள்ளனர். அப்போது ஆகாஷ் பழகி வரும் பெண்ணிடம் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்று சிந்துஜா கண்டிஷன் போட்டுள்ளார். ஆனால் ஆகாஷ் ஒரு கையில் பைக் ஓட்டியபடி மறு கையில் சத்தியம் செய்துள்ளார். தனக்கு எந்த பெண்ணுடனும் பழக்கம் இல்லை என்று கூறி தன்னை ஒரு ஏக பத்தினி விரதனாக காட்டிக் கொண்டிருக்கிறார். சிந்துஜாவுக்கு அப்போதுதான் ஆத்திரம் தலைக்கேறி உள்ளது. தன்னிடம் நேர்மை தவறி நடந்து கொண்டால் பெட்ரோல் ஊற்றி எரித்து விடலாம் என கையோடு ஒரு லிட்டர் பெட்ரோலையும் எடுத்து வந்திருக்கிறார் சிந்துஜா. விசித்திராயர் தெருவில் பைக் வரும்போது தான் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்த சிந்துஜா நொடி பொழுதில் இருவர் மீதும் ஊற்றி தீ வைத்து விட்டார். பைக் ஓட்டிக் கொண்டு இருக்கும் போதே இருவர் மீதும் தீ பற்றி எரிய பதறிப்போன அருகிலிருந்தவர்கள் தீயை அணைத்து அவர்களை மீட்டனர். உடனே இருவரையும் Mayiladuthurai அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த Mayiladuthurai போலீசார் இருவரிடமும் விசாரணை நடத்தினர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆகாஷ் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் சிந்துஜா தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் திங்கட்கிழமை அன்று இரவு சிகிச்சை பலனின்றி ஆகாஷ் உயிரிழந்தார். சிந்துஜா தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆகாஷ் உயிரிழந்ததை தொடர்ந்து சிந்துஜா மீது Mayiladuthurai போலீசார் பதிந்திருந்த கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றினர். காதலர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை காதலன் உயிரை பறித்த நிலையில் காதலியும் உயிருக்கு போராடி வருவது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.